எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் அவங்க வந்து வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க உடுமலைப்பேட்டை தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உடுமலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு முறை சுதந்திரம் பெற்றதற்கு பின் எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினாறு முறை எலெக்ஷன்களில் அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பதினாறு முறை எலெக்ஷன்கள்ல எட்டு முறை அதிமுகவும், நாலு முறை திமுகவும், ஒரு முறை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும், மூன்று முறை வந்து இந்திய தேசிய காங்கிரஸும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அதனால நம்ம ரெண்டு தேர்தல் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா உடுமலை கே ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எண்பத்தோராயிரத்தி எட்நூத்தி பதினேழு வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து டிஎம்கே சார்பில் மு க முத்து அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எழுபத்தாறாயிரத்தி நூத்தி முப்பது வாக்குகளும் நாற்பத்தொன்னு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பிஜேபி சார்பில் இந்த இடத்துல யூகேபிஎன் கந்தசாமி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எழுநூ ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளும் நாலு புள்ளி ஜீரோ ஒரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல டிஎம் டி கே தான் கொடுத்துருக்காங்க, தேமுதிக கொடுத்துருக்காங்க. அவங்க எஸ் கணேஷ்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு ஏழாயிரத்தி தொண்ணூறு வாக்குகளும் மூணு புள்ளி எண்பத்தெட்டு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக தான் மீண்டும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா அதே உடுமலை கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு தொண்ணூத்தாறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகளும் ஐம்பது புள்ளி இருபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து இந்த இடத்துல திமுக கூட்டணியிலிருந்து இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் கே தென்னரசு அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளும் முப்பத்தெட்டு புள்ளி எண்பத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து தொண்ணூறு சதவீதம் பக்கமா பெற்று இந்த இடத்துல வந்து அவரு ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து இந்த இடத்துல என்டிகே சார்பில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் ஏ பாபு ராஜேந்திர பிரசாத் பாபு ராஜேந்திர பிரசாத் அப்படிங்கிறவர் போட்டிட்டு எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளும் நாலு புள்ளி ஐம்ப அஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உடுமலை மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் நம்ம கடந்த இரண்டு தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டிஎம்கே தான் வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பொள்ளாச்சி தொகுதியோட வரும். ஸோ பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில கே சண்முகசுந்தரம் அப்படிங்கிறத டிஎம்கே சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. அவரு ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தாறு வாக்குகளும் நாற்பத்தெட்டு புள்ளி ஜீரோ நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து அதிமுக சார்பில் எச் சி மகேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு அறுபதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு வாக்குகளும் இருபத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. மக்கள் நீதி மய்யம் இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருந்தாலும் நாலாம் இடத்துல யு சனஜா அப்படிங்கிறவங்க நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்டு ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளும் ரெண்டு புள்ளி ஐம்பத்தொரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூன்றாம் இடத்துல எம் மக்கள் நீதி மய்யம் இருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திமுக சார்பில் கே ஈஸ்வரமூர்த்தி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு தொண்ணூத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளும் ஐம்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக சார்பில் ஏ கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொரு வாக்குகளும் இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து பிஜேபி சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா என்டிஏ சார்பில் பிஜேபி தான் நின்றுருக்காங்க. கே வசந்தராஜன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இருபத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபது வாக்குகளும் பதினாறு புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் என் சுரேஷ்குமார் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு ஐம்பத்தெட்டு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகளும் அஞ்சு புள்ளி மூணு நாலு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உடுமலைப்பேட்டை தொகுதி தேர்தல் நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக அதிமுக பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பது புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் ஒரு நிலையான வாக்குகளை வந்து இவங்க இங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி அதாவது பாத்தீங்கன்னா முத வந்து இந்த இடத்துல வந்து உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிகப்பெரிய அளவுல இந்த இடத்துல வந்து ஒரு சைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்கூடா தெரியுது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா திமுகவை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தொன்னு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தெட்டு புள்ளி ஜீரோ நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முப்பத்தெட்டு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு நிலையான வாக்குகள் இவங்களும் வச்சிருக்காங்க. பட் ஆனால் அது வெற்றி பெறும் அளவில் இருக்கா அப்படிங்கிறத நம்மளுக்கு இன்னும் பார்த்தா தான் தெரியும். அது எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு புள்ளி அஞ்சு ஒரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு புள்ளி அஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு புள்ளி மூணு நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கணிசமான வாக்குகள் வந்து இந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்கூடா தெரியுது. ஸோ இதுக்கு மேல என்ன நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா தமிழகத்துக்கு புது வரவா தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு. ஸோ அதனால இந்த இருக்கிற இந்த பர்சன்டேஜஸ் எல்லாம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அடுத்து உடுமலைப்பேட்டை தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துடலாம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆண்களும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர்கள் முப்பத்தோரு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஏஜ் வைஸ் கேட்டகரி, அதாவது வா வாக்காளர்கள்லயே ஏஜ் வைஸ் கேட்டகரி பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு ஆண்களும், மூணு ஆண்களும், நாற்பத்தெட்டு நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆண்களும் ஐம்பத்தெட்டாயிரத்தி பதினெட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு ஆண் ஆண்களும் முப்பத்தோராயிரத்தி எழுநூத்தி இருபது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடாப்புல தெரியுது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸோட வளர்ச்சி இந்த இடத்துல முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அவங்கள கண்டிப்பாக வந்து எல்லாருமே வாக்களிச்சிங்கன்னா மக்களே கண்டிப்பாக அவங்க வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து உடுமலைப்பேட்டை தொகுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை கடந்த எட்டு தேர்தல்களில் எவ்வளோ நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல எழுபத்தி ஏழு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தொம்போது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபத்தி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தஞ்சு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல அறுபத்தொம்போது புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தெட்டு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தொன்னு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி நாலு புள்ளி எண்பது சதவீதமும் வாக்குகள் பதிவாயிருக்கு. ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை எழுபத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதம் இந்த இடத்துல வாக்களிக்க தயாராக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கண்டிப்பா மக்களே நூறா பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பா நீங்க அதெல்லாம் பண்ணி கொடுப்பீங்க அப்படிங்கிறதுல எனக்கு எந்த ஒரு டவுட்டும் இல்லை. கண்டிப்பா பண்ணி கொடுத்துருங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உடுமலைப்பேட்டை உடுமலைப்பேட்டை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில பாக்குறப்ப அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில இந்த தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதமும் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக இந்த இடத்துல வந்து கண்டினியூஸ் வெற்றியை பெற்றிருக்கிறாங்க மக்களே. அதாவது அதிமுக மேல மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு இம்பாக்ட் வந்து வந்ததுக்கு அப்புறம் இபிஎஸ் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுத்திருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் அப்படித்தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் அப்படித்தான் இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இது கண்டிப்பா ஒரு அதிமுகவுக்கு வெற்றி பெறும் தொகுதியா இருக்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது என்ன பண்ண போறாங்க, எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில அவங்களுக்கான அந்த உடுமலை வி ஜெயராமன் அவர்கள் பாத்தீங்க, உடுமலை ராதாகிருஷ்ணன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அளவுல அமைச்சராகவும் இருந்திருக்காரு, மாஜி அமைச்சராகவும் இருந்திருக்காரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல இந்த தொகுதி கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு நல்ல ஒரு அதிமுகவோட பெல்ட் அப்படி கொங்கு பெல்ட் வந்து அதிமுகவோட பெல்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இங்க இருக்கிற நாற்பது தொகுதியில போன தடவை வந்து ஒரு ஏழு எட்டு தொகுதி தான் அதிமுக திமுகவால பெற முடிஞ்சுது, திமுக கூட்டணியால பெற முடிஞ்சுது. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ஒரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து கண்டிப்பா வாங்கி வெற்றி பெறுவதற்கு. ஏன்னா அவங்க இந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவுக்கு எப்படி வந்து வடநாடு வட வட மாநிலங்கள் சென்னை எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட திமுக கண்ட்ரோலோ, அது மாதிரி கொங்கு மண்டலம் அதிமுக கண்ட்ரோலா இருக்கிறதுல ஏன்னா எப்பயுமே ஒரு பக்கத்துக்கு இன்னொரு பக்கம் காணை நாணயம் மாதிரி தான் கண்டிப்பா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த தேர்தல் களமும் இருக்கு. ஆனா இப்போ ஒரு ஸ்கொயர் டைப்ல இருக்கு. ஒரு ஸ்கொயர்ல நாலு இருக்கு அப்படின்னா அந்த ஸ்கொயர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் அதிமுக, திமுக, நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம்லாம் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்து எப்படி பார்த்தாலும் ஒரு பக்கம்தான் நம்மளுக்கு தெரிய போகுது. அந்த ஒரு பக்கம் தான் முதலமைச்சர் பதவியும் வாங்க போறாங்க. அது யாரு என்ன அப்படிங்கிறத நம்மளால கன்க்ளூட் பண்ணவே முடியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு அசைன் பண்ண முடியும். இந்த மாதிரி வாக்குகள் எதிர்பார்ப்பு தானே நம்ம சொல்றோம். ஸோ அதனால வந்து நம்மளுக்கு எந்த ஒரு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லை. நம்மளுக்கு இது நாள் வரைக்கும் நம்மளோட ஓன் இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. நீங்க என்ன நினைச்சீங்கனாலும் சரி, என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட், எனக்கு என்னோட கரு என்னோட அரசியல் பின்புலம்னா எனக்கு எதுவுமே கிடையாது. எனக்கு நான் ஒரு ஒரு டெக்ஸ்டைலில் நான் வேலை செய்கிற பையன். ஸோ அதனால் அங்கே எப்படி ஒரு டெக்ஸ்டைல் ஒரு கார்மெண்ட்ஸை மூவ் பண்ணணும், ஒரு ஃபேப்ரிக்கை எங்கே யான் வாங்கணும், எங்கே ஃபேப்ரிக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு நான் ஒரு நல்ல கன்சர்னில் வேலை செய்கிறேன். அந்த கன்சர்ன் ஒரு மிகப்பெரிய கன்சர்னாக இருக்க காரணத்தினால நான் நான் வேலை செஞ்ச ரெண்டு கன்சர்னுமே மிகப்பெரிய கன்சர்ன். ஸோ அதனால் எனக்கு அங்கே வந்து டேட்டாஸை பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி தான் இந்த நான் இன்ட்ரெஸ்ட்டில் மட்டும்தான் பண்ணுறேன். ஸோ இதனால் கண்டிப்பாக அரசியலை பற்றி உனக்கு என்ன தெரியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, என்னால் அரசியலில் ஒரு எக்ஸலை வச்சு பார்க்க தெரியும். அதுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது புள்ளி இருபது சதவீதமும் எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொரு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னதான் இந்த இடத்துல வந்து திமுக மிகப்பெரிய அளவில் வந்து இருபத்தி நாலு தேர்தலையோ பத்தொன்பது தேர்தலையோ வாங்கியிருந்தாலும் அப்படின்னா சட்டமன்ற தேர்தல்னு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி இந்த நேரத்தை வந்து அதிமுக மிகப்பெரிய அளவில் ஆக்குப்பை பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அது எந்த அளவுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் பதினோராயிரத்தி ஐநூத்தி பதினோரு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் இந்த தொகுதியில ஒரு குறைந்தபட்ச வாக்குகள் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுல வாக்குகள் வாங்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த இந்த மக்கள் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல வந்து வாக்குகள் வந்து இவங்க வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல சீமான் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவரு தன்னிச்சையாக தான் இந்த தமிழ்நாடு தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவுல இருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி ஒரு சின்ன, ஏன்னா அதுக்கு டபுள் டிஜிட் வந்தாதான் அவருக்கும் கொஞ்சம் நிம்மதியாக, தனிச்சு வந்து டபுள் டிஜிட் வாங்குறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு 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 சாதாரண சின்ன கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு அங்கீகாரம் கொடுக்கும். ஸோ அதை எந்த அளவுக்கு எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில பத்து புள்ளி எண்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இருபத்தோராயிரத்தி நூத்தி பதினம்பத்தி ஏழு வாக்குகள் வந்து இந்த இடத்துல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில இது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அரசியலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல சரிவுகள் மேறுகள் இருக்கும். அது ஒரு பரமபதம் மாதிரி தான். நான் ஒரு நார்மல் பீப்புளுக்கே என்ன நடக்கும் ஏது நடக்கும் இதெல்லாம் இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க நம்மளுக்கு தெரியும். ஆனா அரசியல்ல நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து அதுக்கான அதுக்கான அங்கீகாரங்கள் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு மக்கள் நினைக்கிற மாதிரி கண்டிப்பா நடக் நடக்கணும். ஸோ அதை எப்படி வந்து விஜய் அவர்கள் வந்து அதை கேரி ஓவர் பண்ண போறாரு, எப்படி வெற்றி பெற போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அவருக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அடுத்து தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த தேர்தல் கூட்டணி வந்து இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் மக்களே, இந்த தொகுதியில திருப்பூரை பொறுத்தளவுக்கு அதிமுகவும் பாஜகவும் ஒன்றிணைந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை அவங்க பதிவு செய்வாங்க அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுகவோட பலம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட பாஜகவோட பலமும் இருக்கு. ஸோ முதையே வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாஜக இந்த இடத்துல காலூன்றி இருந்திருக்காங்க. ஸோ அது வந்து அண்ணாமலை அவர்கள் வருகைக்கு பின் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல இம்பாக்டா இருக்கு. ஸோ ஒரு நேர்மையான ஒரு ஒரு நேர்மையான அதிகாரிக்கு எப்படி ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாம் அழகு பார்த்து கண்டிப்பா வைக்கணும் மக்களே. ஏன்னா ஒரு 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 ஐபிஎஸ்ங்கிறது ஒரு நல்ல ஒரு செக்டார் சம்திங், அதை விட்டுட்டு வராங்க அப்படின்னா நம்மளுக்கு நம்ம மேல எவ்வளோ, ஏன்னா நம்ம வந்து ஒரு விஜய் அவர்கள் வந்ததப்போ எவ்வளோ பாராட்டணுமோ அதே மாதிரி அண்ணாமலை அவர்களுக்கும் நம்ம கண்டிப்பா நம்ம அங்கீகாரம் கொடுத்தாகணும். விஜய் அவர்கள் அவர் கோடிகளை உதறிட்டு வந்திருக்காரு அப்படின்னா அது வந்து ஒரு ஒருத்தரோட செயலை பொறுத்து தான் அவர் கொடுத்துருக்காரு. பட் ஆனா ஒருத்தர் நேர்மையா இருந்து வாழ்க்கையில அவர் முன்னேறி வந்திருக்காரு அண்ணாமலை அவர்கள் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து விஜய் அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவேன், அண்ணாமலை அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ என்னோட பொறுத்து கருத்து என்ன அப்படின்னா ரெண்டு பேரா யாரும் நேர்மையான ஆளுங்க வந்து இந்த இடத்த இந்த இடத்த ஆக்குப்பை பண்ணி இந்த இடத்துக்கு நல்லது பண்ணணும். ஏன்னா எங்க ஊர்ல எங்க ரோடே மோசமா தான் இருக்கும். நம்ம யார்கிட்ட போய் சொல்றது? நம்மளா தான் அதை ஓன் வந்து நம்ம நம்மளா ஓன் நம்மளுக்கு தெரியப்படுத்தணும். ஆனா அந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நம்ம சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கும். ஸோ கண்டிப்பா அதை நம்ம கையில் எடுத்தா மட்டும்தான் ஒவ்வொருத்தரும் தனி ஒருவனா மாறணும். தனி ஒருவனா மாறினா மட்டும்தான் நம்மளுக்கான ஆன்சர்ஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்கன்னு நான் பாக்குறேன். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் அவங்களோட தான் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இருக்காங்க. ஸோ இந்த கொங்கு பெல்ட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கணிசமான வாக்குகள் இருக்க காரணத்தினால நாற்பது புள்ளி இருபது சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுகக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கொங்கு வேளாளர்கள் இருக்காங்க. ஸோ அந்த வகையில கொங்கு சார்ந்த எல்லாருமே அதுல இருக்க காரணத்தினால அவங்களும் இருக்காங்க, திமுக இருக்காங்க. ஸோ எல்லாருமே அந்த இடத்துல எகெயின்ஸ்டா தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ வாக்குகள் மிகப்பெரிய அளவில் ஸ்பிளிட் ஆக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணிக்கு நாற்பது புள்ளி இருபது சதவீதம் கிடைக்கிறதுக்கு நாம உறுதியா சொல்லலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில மிக குறைவான வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தனிச்சு தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால கண்டிப்பா அஞ்சு புள்ளி தொண்ணூறு சதவீத வாக்குகள் தான் வாங்குவாங்க. ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை அதிமுக பெறும். கூடவே சேர்ந்து ஒரு இருபது முப்பது எம்எல்ஏக்கள் வந்து நாம் தமிழர் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது எந்த அளவுக்கு எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத சீமான் அவர்கள் தான் முன்னெ முன்னாடி நின்று அது முன்னெடுக்கணும். ஸோ அவர் தான் அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளர். ஸோ அவரோட ஆன்சர்ஸ் தான் நம்மளுக்கு முக்கியம். நான் என்ன வேணா சொல்லலாம், அவரு நம்மளோட ஊடகங்கள் என்ன வேணா சொல்லலாம். ஸோ அதை பற்றிலாம் அவங்களுக்கு don't care. ஆனால் நம்மளுக்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்களோட நியூஸ் மட்டும்தான் சென்சேஷனல். நாம் என்ன நியூஸ் வேணாலும் சொல்லலாம், அது உண்மையாகவும் இருக்கலாம், உண்மை இல்லாமல் போகலாம். கண்டிப்பாக அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும், என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பத்து புள்ளி எண்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல இடத்துல பிரச்சாரம் பண்ணாலும் கொங்கு மண்டலத்துல அவர் இன்னும் கடைசியா நாமக்கல் பக்கம், கரூர் பக்கம் தான் வந்தாரு. ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுல வந்து இம்பாக்ட் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. அதாவது பாத்தீங்க அப்படின்னா மக்களிடையே ஏற்படாம விஜய் அவர்களோட கட்சியிலேயே ஏற்பட்டுருச்சு. ஸோ அதையெல்லாம் மீறி விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவுல நான் வந்து இறங்கிட்டேன், கண்டிப்பா வந்து மக்களுக்கு நல்லது செய்யாம விட மாட்டேன் அப்படிங்கிறத அவர் வந்து ஒரு ஹீரோயிசம் மூலம் ப்ரூவ் பண்ண பாக்குறாரு. கண்டிப்பா அவரோட ஆரோக்கியமான அந்த தேர்தல் வந்து கண்டிப்பா அவரை வெற்றி பெற வச்சு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது என்ன பண்ண போறாங்க, எப்படி நடக்க போகுது, நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கான, ஏன்னா அவங்க என்ன வேணா சொல்லலாம், பட் ஆனா என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா விஜய் அவர்களோட ஆசை நிறைவேறி நம்ம சந்தோஷமா வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பா நடக்கும். ஸோ தமிழக மக்கள் அவரை கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா ஒவ்வொரு தொகுதியும் நம்மளுக்கு முக்கியம் தான். கண்டிப்பா இதெல்லாம் அனலைஸ் மூலம் இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் நடக்கணும் முன்னாடியே நம்ம சொல்லணும். ஒரு இன்டிமேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா எங்களோட டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட்லேயே அப்படி தான் பண்ணுவோம். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பா ப்ரொடக்ஷன் பிளானிங், நான் என்னோட வேலை, என்னோட டெஸ்டினேஷன்லாம் வந்து ப்ரொடக்ஷன் பிளானிங் கண்ட்ரோல் தான். ஸோ அதை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ஏற்றுப்பீங்கன்னு நம்புறேன். நன்றி.